Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிசாரமாக கடகராசிக்குள் நுழையும் இந்த அற்புதமான காலம் தோல்வி பயம் நீங்க போகிறது, போராட்டம் காணாம போகும்போது வெற்றியும் உங்களுடைய மகிழ்ச்சியும் அற்புதமாக ஒரு பொற்கால கனியாக கொடுக்க போகிறார் என்பது உண்மை. அப்ப வெற்றி எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்க நம்முடைய மீன ராசிக்கு மீன ராசியின் அதிபதியான குருவே உனக்கு நான் வெற்றியை கொடுக்கேன்னு சொல்லி இன்டிமேஷன் பண்றாரு. உங்களுடைய ராசி நான் தான் இப்ப உங்களை காப்பாற்ற போறாரு. ஏன்னா பன்னெண்டுக்குரிய ஒரு ராசிக்குள்ள வந்து வந்து நீங்க படுற பாரா பாடு பெரும் பாடு. பொதுவாகவே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே போன மாத பலன் சொன்ன மாதிரி தான், ஒரு ஐம்பது நாட்களாக அறுபது நாட்களாக மீன ராசிக்காரங்க சனி பகவான் எப்போ வக்கரமானாலோ அதுல இருந்தே கஷ்டப்படுறீங்க, ரொம்ப போராடுறீங்க. ஏற்கனவே ஒரு உள்ள வந்திருந்து போராட்டம், இப்ப போராட்டம் மட்டும்தான் வாழ்க்கையா இருக்கு. அதுவும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் படுற பாடு பெரும்பாடு. அதாவது மீன் வந்து தண்ணிக்குள்ள இருக்கும்போது என்ன ஆகும், ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கும், அப்படியே தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த முடியும். அதே மீனை தூக்கிட்டு போய் தரையில போட்டுட்டா துடிக்கும், தன்னுடைய வாழ்க்கை தொலைந்து போய்விடுமோ என்று துடிக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட உங்களுடைய அங்கீகாரம், உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய மகிழ்ச்சி எல்லாமே கிட்டத்தட்ட அந்த அறுபது நாட்கள்ல பல விஷயங்களை காணாம போச்சு. நீங்க துடிக்கிறீங்க, உங்களுடைய அங்கீகாரத்தை பரு மறுபடியும் கிடைச்சிருமா, உங்களுடைய உண்மையான அன்பு மறுபடியும் கிடைச்சிருமா, உங்களுடைய உண்மையான ஒரு அற்புதமான செயல்பாடுகளுக்குரிய மரியாதை மறுபடியும் கிடைச்சிருமாங்கன்னு தான் நீங்க துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. துடித்தது போதும், உன்னுடைய வாழ்க்கையில இனிமே மகிழ்ச்சி இருக்குங்கிறத குரு பகவான் இனிமே சொல்ல போறார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையின் மூலமாக உங்களை பார்க்க போகிறார். அந்த விசேஷமான பார்வை உங்களுக்கு குலதெய்வமே உங்களுக்கு அருள் கொடுத்த மாதிரி தான். ரியாலிட்டி அதான். உங்களுடைய குலதெய்வம் உங்ககிட்ட வந்து உங்க கைய, அதாவது அவங்களுடைய கையை வந்து உங்க தலையில வச்சு நீ நல்லா இருப்பேன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய குலதெய்வம் வந்து நம்ம கனவுலையோ அல்லது நினைவிலேயோ நமக்கு வந்து தலையில கையை வச்சு நல்லா இருப்பேன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மிகப்பெரிய ஒரு பாக்கியவான்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரிதான் உங்களுடைய ராசியின் அதிபதி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். போராட்டம் இல்லாத சூழ்நிலை, ஒரு அழுத்தம் இல்லாத சூழ்நிலை, மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு பாதை எல்லாமே கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு தன்னுடைய தந்தை வழி உறவுகள் மூலமாக மிக நன்மையான விஷயங்கள் நடக்க போகுது. உங்க அப்பா உங்க கூட பேசவே மாட்டேங்காரு, இல்ல அப்பாவுடைய சொந்த பந்தம் யாருமே உங்க கூட பேச மாட்டேங்காங்க, அவங்க உங்க சொத்தை அபகரிச்சுட்டாங்க, இல்ல உங்க சொத்து விஷயத்துல வில்லங்கம் ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, இல்ல அப்பாவுடைய வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்க முயற்சி எடுக்கிறீங்க, அதுல பல தடைகள் இருக்கு அப்படிங்கிற நிலைமை இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கிடைக்க போகுது. உங்க அப்பா, அப்பா வழி உறவு, அப்பாவுடைய ஆதாயம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. நீங்க மீனராசி பெண்களாக இருந்தாலும் சரி, மீனராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக பாக்கியவான்கள். இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் நீங்கள் மகிழ்ச்சியை, ஒரு மிகப்பெரிய எழுச்சியை சந்திக்க போறீங்க. சொந்த தொழில் செஞ்சுக்கிட்டு தொழிலை விட்டுடலாமா, பேசாம யார்கிட்டயா வேலைக்கு போய் சாப்பிட்டுருவோமா, இந்த போராட்டத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு மனக்குமுறலுடன் இருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளான மீனராசி அன்பர்களுக்கு உறுதியாக சொந்த தொழில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போது, லாபங்கள் அதிகரிக்க போது, முன்னேற்றங்கள் ஏற்பட போது, புதியதாக சொந்த தொழில் தொடங்குவதாக மட்டும் இருந்தால் அவசரப்பட வேண்டாம். ஆனா இருக்கிற சொந்த தொழில கவனம் செலுத்தினா லாபம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுமே ஒரு பார்ட்னர்ஷிப் வைக்கணும், ரொம்ப ரொம்ப யோசித்து வைக்கணும். ஒரு திருமண பந்தத்தை ஏற்படுத்த போறீங்க, உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச நபரை நீங்க திருமணம் முடிக்க நினைக்கிறீங்க அப்படின்னாலுமே ஜாதகத்தை ரொம்ப பொருத்தம் பார்த்து ஒரு முறைக்கு இருமுறை பொருத்தம் பார்த்து முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் ஒரு முறைக்கு இருமுறை, ஒரு முறைக்கு மூன்று முறைன்னு அப்பப்ப நம்ம சொல்றோம்னா, எல்லா ஜோதிடர்களும் இறைவன் கிடையாது. என்னை முதற்கட்டு நான் சொல்றேன், பொதுவாகவே ஜோதிடர்கள் எல்லாமே ஒரு கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு சக மனிதர்களே நாங்கெல்லாம். அப்ப எங்களுக்கும் சில நேரங்கள்ல சில விஷயங்கள் கிரகங்கள் அவர்களுடைய தன்மையில கொடுப்பாங்க. அப்ப நாங்க பார்க்கிற கணிப்புகள் சிறிது கூட தவறா இருக்கக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்போ ஒரு ஜோசியர், இப்ப நான் வந்து பொருத்தம் பார்த்துட்டு உங்களோட ஓகே சொல்லிட்டேனாலும் இன்னொரு ஜோதிடரையும் பார்த்து நீங்க முதல்ல செக் பண்ணிக்கணும். திருமண பொருத்தத்துக்கு, அதுவும் நம்முடைய மீனராசி என்பவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை திருமண பொருத்தம் பார்த்துட்டு தான் ஓகே பண்ணணும்.
நான் காதல் அன்பு வச்சுட்டாங்க, என் மேல பாசம் வச்சுட்டாங்க, என்னை ரொம்ப நேசிக்கிறாங்க, என்னதான் உயிருன்னு சொல்றாங்க, இதெல்லாம் வந்து டோட்டல் மேரேஜ் முடிச்ச பிறகு காலியாயிடும். இப்போ அதாவது எல்லாருக்கும் காலியாகும் நான் சொல்லலைங்க. உங்களுடைய லக்னம் நல்லா இருந்தா, லக்னாதிபதி நல்லா இருந்தா ஓரளவுக்கு ஓகே. ஆனா ராசியின் அடிப்படையில நிறைய பிரச்சனையை சந்திப்பீங்க. உங்களை அப்படியே மானே தேனே பொன்மானே உயிரே அன்பே காதலே என்னென்னமோ உங்களை எப்படி வசீகரம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வசீகரம் பண்ண அத்தனை உங்களுடைய பாசக்கார காதலர்கள் காதலிகள் அனைவருமே. என்னங்க காதலி காதலர் எக்ஸட்ரா எக்ஸட்ரா போறீங்க அப்படின்னு சொல்றீங்களா? நான் வந்து ஒன் டு டூ தான் சொல்லுவேன், த்ரீலாம் போகல. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு ஒரு காதல் தோல்வி அடைஞ்சு மறு காதல் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. அதனாலதான் காதலர்கள் காதலிகள்னு சொல்லக்கூடிய தன்மை ஏற்பட்டது. ஸோ அப்போ காதல்ல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. ஓகேவா? உங்களுடைய வாழ்க்கை இப்போ அற்புதமா இருக்க போது அந்த வாழ்க்கையை நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான வெளிச்சம் கிடைக்குது. ரியாலிட்டி என்னன்னா வெளிச்சம் கிடைக்குது. அந்த வெளிச்சத்தை பயன்படுத்தக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்கு? உங்கள்கிட்ட தான் இருக்கு. அதே போல பிரியக்கூடிய நிலைமையில இருந்த கணவன் மனைவியாக இருந்தா கூட சேர்ந்து வாழ்வீங்க, ஒற்றுமையாவீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க, மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கைக்குள்ள இருப்பீங்க, ஒரு போராட்டம் இல்லாத சூழ்நிலை வரும். உறுதியாக பெண் குழந்தை பாக்கியம் உண்டு. இந்த கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாட்கள்ல குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்க கும்பராசிக்கும் இது பொருந்தும், அதே போல மீன ராசிக்கும் பொருந்தும். பெண் குழந்தை பாக்கியம் கிரக ரீதியாக கிடைக்க போகுது. சரியான முறையில கரெக்டான முறையில உங்களுடைய இல்லற வாழ்க்கையை தொடங்குங்க. மகிழ்ச்சியா இருங்க, கவலைப்பட வேண்டாம். ஒரே ஒரு விஷயம், பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நைட் டிராவலில் டிராவல் பண்ண போறீங்கன்னா கவனமா டிராவல் பண்ணுங்க. முடிஞ்சளவு நீங்க வண்டி ஓட்ட வேண்டாம். உங்க கூட உள்ள சக நண்பர்களை அல்லது கார் ஓட்ட போறீங்கன்னா கார் ஓட்ட தெரிந்த பயிற்சியாளர்களை வச்சு நீங்க வண்டி ஓட்டிட்டு போங்க. அப்பதான் மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு. நீங்க இந்த காலகட்டங்கள்ல என்ன வழிபாடு செஞ்சா ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை சந்திப்பீங்க, என்ன வழிபாடு செஞ்சா மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்கன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்க நின்ற நாராயண பெருமாள், அதாவது பெருமாளை போய் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள திருத்தாங்கல் என்று சொல்லக்கூடிய திருத்தங்கல்ல உள்ள நின்ற நாராயண பெருமாளையும் செங்கமல தாயாரையும் வழிபாடு செய்யுங்க. ஏற்றமும் மாற்றமும் பெருமாளுடைய ஆசீர்வாதம் மூலமாக உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்கள் கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசு என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்கள் விடையை தெரிஞ்ச பிறகு தான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகு தான் வைப்பேன். ஓகேவா? ஆனால் என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர நன் அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனால் நீங்கள் பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனால் என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்கள் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.